டேஸ் தள்ளி போயிருக்கு. ஆனால் கிட்ல பார்த்தா பாசிட்டிவ் ரிசல்ட்டே வரல. எப்படி வரும்? நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணீங்கன்னா எப்படி வரும்? நான் ஃபர்ஸ்ட் செக்அப் போகும்போது என் டாக்டர் என்ன பார்த்து இந்த கொஸ்டின் தான் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சேஞ்ச் பண்ண சொன்னது ஃபுட் ரொட்டீன் தான். அதில் வந்து நான் என்னென்னலாம் எடுத்துக்கிட்டேன்றதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மார்னிங் எந்திரிச்சதுமே எம்டி ஸ்டொமக்கில் வந்து வெந்தயத்தை நைட்டே ஊற போட்டு அந்த தண்ணியை காலைல ஃபில்டர் பண்ணி குடிப்பேன். டெய்லி ரெண்டு பாயில் எக்கு, மாதுளப்பழம் டெய்லி ஒன்று கண்டிப்பாக சாப்பிட சொன்னாங்க. ஏன்னா மாதுளப்பழம் சாப்பிட சாப்பிட நம்ம யூட்ரஸ் எவ்வளோ வீக் ஆனாலும் ஸ்ட்ராங் ஆயிரும்னு சொல்லி சொன்னாங்க. வாரத்துக்கு ரெண்டு தடவை இளநீ எடுத்துப்பேன். ஃபுட் ரொட்டீன் சேஞ்ச் பண்ணும்போது நம்மளோட பாடியுமே ஹீட் இல்லாமல் கரெக்டான டெம்பரேச்சரில் இருக்கணும்னு சொன்னாங்க. அதனால கூலிங்கான ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணேன். கண்டிப்பாக வால்நட் சாப்பிடணும்னு சொல்லிட்டாங்க. டெய்லி ரெண்டு வால்நட், டெய்லி ரெண்டு பாதாம், டெய்லி ரெண்டு டேட் சாப்பிடுவேன். இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டம்ஸை உங்கள் டே லைஃப்ல கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்க. இந்த மாதிரி விட்டமின், ப்ரோட்டீன் அண்ட் வந்து ஃபோலிக் ஆசிட் நிறையா இருக்கிற ஃபுட்ஸை நம்ம எடுக்கும்போது நம்ம நினைக்கிற பாசிட்டிவ் ரிசல்ட் கண்டிப்பாக வரும். நான் இப்படி தான் என்னோட ஃபுட் ரொட்டீனை சேஞ்ச் பண்ணேன். இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் சேஞ்ச் பண்ணணும் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் பார்த்தா தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். இந்த மாதிரி பிரெக்னன்சி டிப்ஸ்க்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.